Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
சார், எல்லாருமே rn ravi அவருடைய பதவியை பறிப்பை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, கோரிக்கை வச்சாங்க. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா பாஜக மாநில தலைவரான அண்ணாமலையுடைய பதவியை பறிச்சுட்டாங்க. ஆஹ் யாருமே எதிர்பார்க்காத ஒரு முடிவு. தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன் மாநில தலைவர் பதவியை இவங்க மாத்துறாங்க. அதிமுகவுடைய கூட்டணிக்காக தான் அப்படின்றப்ப இந்த நிபந்தனையை அவங்க விதிக்கல அப்படின்ற வார்த்தையை amit shah பயன்படுத்துவதை பார்க்க முடியுது. இப்ப அண்ணாமலை இதை எப்படி எடுத்துக்கிறாருன்னா, நான் இனிமே சிக்ஸ்டர் அடிப்பேன், நயினார் தான் டிஃபென்ஸ் ஆடணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அவருக்கு மிகப்பெரிய பதவி வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம்னா வெறும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்ன்ற பதவி மட்டும் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இமயமலைக்கு அவர் போயிருக்கிறார். இமயமலை போன அந்த பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? விரக்தியினால அவர் போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாக்குறதா? இன்னொரு பக்கம் சவால்லாம் விட்டு செருப்பெல்லாம் கலட்டினாரு nainar nagendran. பதவியேற்பு விழாவிலே அந்த செருப்பை கொடுத்து நீங்க இனிமே சவால்லாம் பண்ண வேணாம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி செருப்பை கொடுத்து விட்டார், அதையும் அணிந்து விட்டார். எப்படி பாக்குறீங்க சார்?
அண்ணாமலை பெவிலியனுக்கே திரும்பியாச்சுங்க. இனி ஏதுங்க சிக்ஸர் அடிக்கிறது? அவர் ஆட்டத்திலே இல்லை. ஆனா அவர் ஆட்டத்தை கொண்டு வர்றதுக்கான வழிங்கிறது மத்திய அமைச்சர் ஆக்குறது தான். சிக்கல் என்னன்னா முருகனும் இருக்காரு, அண்ணாமலையும் இருக்காரு, எப்படி ரெண்டு மத்திய அமைச்சர் பதவி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. ஏன்னா bjp தேசத்தை ஆளுகிற கட்சி, எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவா இருக்கணும். இப்போ பீகாருக்கான ரெப்ரஸன்டேஷன் தான் இப்போ கூட்ட பார்ப்பாங்க. காரணம் பீகார்ல தேர்தல் வருது. அப்ப தமிழ்நாட்டுக்கான ரெப்ரஸன்டேஷனை கூட்டுவாங்களாங்கிறத அது தனி கேள்வி. அப்ப அண்ணாமலை நேற்றைக்கு டெல்லி போய் யாரையுமே சந்திக்காம நேரா இமயமலை போயிட்டதா சொல்றாங்க. உண்மையான நமக்கு பயணம் தெரியாது. இமயமலைக்கு போறது எல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு அது ரஜினி ஸ்டைல் தானே. இமயமலைக்கு போறது அவர் தான் போவாரு. ஆனாலும் அவருக்கெல்லாம் பெரிய
பாபா முத்திரையுமே காட்டியிருக்காரு சார். நீங்க போட்டோ ஒண்ணு வெளியாயிருக்கு.
ஓ பாபா முத்திரை காட்டியிருக்காரு, அதை நான் கவனிக்கல. ஓஹோ, சின் முத்திரைவா? அப்ப ரஜினி வழியில் தான் வரணும். ரஜினி வழிங்கிறது அரசியல் துறவரம்ல, அது ஒரு சிக்கலான வழியாச்சு. ரஜினி கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி எவ்வளவு பேர் கை காசை விட்டாங்கன்னு நமக்கு தானேங்க தெரியும். அது பொதுவா அரசியல் துறவரம் தான். படம் ஓடணுங்கிறதுக்காகத்தான் அவரு அப்பப்போ இதெல்லாம் செய்வாரு. அப்புறம் அந்த அடுத்த படம் வருந்தனே அமைதியாயிருவாரு. அண்ணாமலையோட படம் தொடர்ந்து ஓடணும், ஏன்னா அவர் அரசியல்வாதி. அப்படின்னா அரசியல் துறவரம் தான் மேற்கொள்ளணும். அப்ப அரசியல் துறவரம் மேற்கொள்ளணும்னா அந்த வயது அவருக்கு ஆகலை. சரி, ஒரு அரசியல்ல ஒரு கட்டம் வந்த பிறகு நீங்க துறவரம் மேற்கொள்வதுங்கிறது ரொம்ப கடினம். அப்ப அண்ணாமலை முன்னாடி இருக்கிற வழி என்ன? மத்திய அமைச்சர் பதவி கிடைச்சா போயிடுவாரு. இந்த தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவியெல்லாம் அது பத்து பைசாக்கு வராதுங்க. எனக்கு நல்லா தெரியுங்க, இலகணேசன் அவர்களுக்கு அந்த காலத்துல ஒரு போட்டோகிராஃபருங்க. அவரு எங்களுக்கும் நல்லா தெரிஞ்சவர் தான் பத்திரிகையாளனாக. அவரு அவரோட இல்ல விழாக்கள், bjp இது எல்லாத்துக்கும் வந்து அவரு எடுத்து கொடுப்பாரு, படம் எடுத்து கொடுப்பாரு, அவ்வளவுதான். அந்த ஒண்ணுக்காகவே அவர் வந்து தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருந்தாரு.
எல்ல கணேசனோட ரெக்கமெண்டேஷன். தமிழ்நாட்டில் இப்ப ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் ஆயிருக்காங்க. சில மாநிலங்கள்ல ஐம்பது நூறு இப்படி எல்லாம் இருக்கும். உத்தரப்பிரதேசத்துல நிறைய இருக்கும். அது ஒரு பெரிய சந்தைக்கடை மாதிரி, வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ கூடுவாங்க. அதுல நம்ம அண்ணாமலை போய் உட்கார்ந்துருந்து என்ன பண்ண போறாரு அவருக்கே தெரியும். அது போஸ்டிங்கே கிடையாது. ஆரின் அதர் வேர்ட்ஸ் அப்படிதான் வச்சுக்கிடணும். ஆளுநர் பதவி கொடுக்கலன்னா அதுக்கும் அவருக்கு வயசாகல. மத்திய அமைச்சர்னா ஒரே ஒரு சிக்கல் தான், ராஜ்யசபா எம்பி ஆகிறதுக்கு இப்போதைக்கு ஸ்கோப் இல்லை. அதாவது இப்போ உடனே காலியாகிறது பன்னெண்டு எம்பி தாங்க, ஆறு தமிழ்நாடு. அப்படின்னா bjpக்கு த அதிமுக ஒரு ராஜ்யசபா பதவி விட்டு கொடுக்கணும். அப்படி கொடுக்குற மாதிரி ஒன்றும் தெரியல. அங்க ஏற்கனவே குத்து விட்டா இருக்கு. அப்போ ஆறு தமிழ்நாடு போச்சுன்னா நாலு J J and K old Jammu Kashmir, அங்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ரெண்டு அசாம், அதுல இருந்து ஏதாவது ஒன்று ஃபிட்டின் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா ஆந்திரால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு ஒன்று காலியாகும். ஏன்னா அது வந்து ஒய்எஸ்ஆர்பி ஜெகன் ரெட்டி ஜெகன்மோகன் ரெட்டியோட சீட்டு, அவங்களுக்கு இப்போ மெஜாரிட்டி இல்லை. ஸோ டிடிபிக்கு தான் வரும், சந்திரபாபு நாயுடுக்கு தான் வரும். அவர் விட்டு கொடுக்கணும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. மாநிலங்கள் வந்து அவங்கவுங்களுக்கு சொந்தமா அந்தந்த கட்சியிலே நிறைய ஆஸ்பிரண்ட் இருக்காங்க. அப்போ இன்னொரு ஆளுகெல்லாம் விட்டு கொடுக்கறதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது. மத்திய பிரதேச, ராஜஸ்தான் இந்த மாதிரி மாநிலங்களை தான் அகாமடேட் பண்ண முடியும். அப்படி ஒன்றும் அகாமடேட் பண்ற மாதிரி தெரியல. அப்போ மத்திய மந்திரி ஆகிற அப்படின்னா மூணு மாசமோ நாலு மாசமோ ரெண்டு மாசமோ அரசியல்ல காணாம போயிடுவாங்க. என்ன காரணம்னா ம வேற மக்கள் மறந்துடும். இன்னைக்கே பாருங்களேன், nainar nagendran பேட்டி தான் எல்லா பத்திரிகையிலையும், ஆங்கில பத்திரிகை, தமிழ் பத்திரிகை எல்லாத்துலயும் அவரே தான் இனிமேல் பேசுவாரு bjp சார்பா. அப்போ அண்ணாமலைக்குங்கிற அந்த ரோல் இல்லை. இப்போ இமயமலை போயிட்டாரா, ஒரு ஏழு நாளைக்கு அவரை பத்தி செய்திகளே கிடையாது, செய்தி வர்றதுக்கு வழி இல்லை. அப்போ அண்ணாமலைங்கிற ஒரு நபர் வந்து அரசியல்ல அவர் இவ்வளவு ஓரளவுக்கு உயரத்தை பிடிச்சிருக்காருங்க, இல்லைன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. அப்போ அந்த உயரத்துல இருந்து கொஞ்சம் இறங்கினா கூட அதுக்கு பிறகு ஜனங்க மறந்துடுவாங்க. Public memory is too short, உடனே ஞாபகம் எல்லாம் போயிடும். அது அண்ணாமலைக்கு தெரியும், தெரியாம இருக்க வழி இல்லை. அப்ப அண்ணாமலை என்ன அதிரடியா முடிவு எடுக்க போறாரு? அவர் வந்து bjpல இருந்து வெளியில இருந்து தனி கட்சி ஆரம்பிக்க போறாரா? ஏன்னா நிறைய சமூக ஊடகங்களை பாத்தீங்கன்னா அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாருங்கிற செய்தி தான் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு அதிரடியான மாற்றங்கள் வந்தால்தான் இது அடுத்த கட்டம் போகும். அப்படி இல்லைன்னா nainar nagendran நயினார் நாகேந்திரனை நோக்கி தமிழ்நாடு bjpங்கிற அந்த வட்டம் நகரம். அப்ப அவர் மாநில தலைவர் ஆயிட்டாரு. இனி அவர் வந்து புதிய பதவிகள் கொடுப்பாரு. ஏற்கனவே பதவியில இருக்கவங்க எல்லாம் நிறைய பேர் அண்ணாமலை ஆதரவாளர்கள். நீங்க புதிய தலைவர்கள் வந்தாங்கன்னா அவங்க அவங்க ஆதரவாளர்கள் தான் கொண்டு வருவாங்க.
ஆமா சார், அதுலயுமே பாத்தீங்கன்னா வானதி, tamilisai, கருநாகராஜன் எல்லாரையுமே தேசிய பொ- பொதுக்குழு உறுப்பினரா மாத்திட்டாங்க.
அப்ப பல
அவர் போட்டியே இல்லாத மாதிரி இப்பயே காலி ஆயிடுச்சு.
அப்படித்தான் அப்படித்தாங்க பண்ணுவாங்க, வேற வழி கிடையாதுங்களே. ஒரு நிர்வாகம் நடக்குது, உண்மை இல்லைங்க. ஒரு கவர்மெண்ட் மாறுது, புதிய முதல்வர் வராரு. இப்ப அவர் அவருக்கு நம்பிக்கை உள்ளவர்களை தானே உயர் பதவியில் அமர்த்துறாரு. வேற வழி இல்லையா? எப்படி பிறகு நிர்வாகத்தை நடத்துறது?
அதனாலதான் அந்த ஆளுநர்கள் இப்படி முரண்டு பிடிக்கும் போது அது தவறுன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா மாநில நிர்வாகம் பாதிக்கப்படும். அதிருப்தி அதிகாரிகள் போல ராஜ்பவன்ல போய் நிற்பாங்க. சென்னாரெட்டி காலத்துல நான் அதை பார்த்தது தாங்க. நிர்வாகமே சரியா இருக்காது. அங்க உள்ளது எங்க சொல்லுவாங்க, இங்க உள்ளது அங்க சொல்லுவாங்க, எல்லாமே குழம்பும். கட்சி நிர்வாகமும் அப்படிதான். அப்ப அண்ணாமலை ஆதரவாளர்கள்ல யாரெல்லாம் உயரிய பதவிகள் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னி இன்றைய தேதிக்கு அந்த பதவிக்கு நிரந்தரம் கிடையாதுங்க. அப்ப இவர் அவரோட ஆதரவாளர்களை கொண்டு வருவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் உரைகள்லாம் இருக்கும் இதுல. இப்போ இன்னைக்கு ஜெயக்குமாரே அவ்வளவு பெருசா நான் அதிமுக விட்டு எங்கெங்க போவேன், எனக்கு வேற போக்கு கிடையாது, நான் என் பதவிக்காக யார் வீட்டு வாசல் நின்று. இவர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு bjp அதிமுக கூட்டணி ஏத்தாரு. நான் ராயபுரத்துல எனக்கு நாற்பதாயிரம் ஓட்டு மைனஸ், திமுக நாற்பதாயிரத்துல தொடங்குது, நான் ஜீரோல தொடங்கணும், நான் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு bjp கூட்டணிக்கு எதிராக பேசுனது அவர் தான். அப்ப இன்னைக்கு bjp கூட்டணி வந்த பிறகு திருமாவளவன் நேற்று பேசுறாரு, அவர் ஹேஷ்யமா சொல்றாரு, அதுக்கு எதிர்ப்பா தெரிவிக்கிற மாதிரி அண்ணா ஜெயக்குமார் வந்து தன்னோட லாயல்ட்டியை திருப்பி தெரிவிச்சுக்கிறாரு. அவர் திமுகவுக்கு வரமாட்டாரு, திமுக போக மாட்டாருங்கிறத லாயல்ட்டியை தெரிவிக்க தீய சக்தி கருணாநிதினு எம்ஜிஆர் அவர்கள் அந்த காலத்துல சொன்னது இதெல்லாம் சொல்றாரு. அதே எம்ஜிஆர் அது பிறகு எழுபத்தி ஒன்பதுல திமுக அண்ணா திமுக ஒன்னா சேரணும்னு தானே பேட்டி கொடுத்தாரு. பிஜு பட்நாயக் வந்து இங்க முதல் பேட்டி எனக்கெல்லாம் அது. அப்ப ஏன் வந்து தீய சக்தியோட வந்து தீய சக்தியோட ரெண்டு கட்சியும் இணையணும், திராவிட சக்திகள்லாம் ஒன்னா இணையணுங்கிற அந்த சித்தாந்தத்துக்கு ஏன் வந்து எம்ஜிஆர் அவர்களும் கலைஞர் அவர்களும் ஒத்துக்கிட்டு பேட்டி கொடுத்தாங்க? அதெல்லாம் இருக்கிற விஷயம் தானே வரலாற்றுல, கைகூடல, அவ்வளவுதான். இன்றைக்கும் நான்லாம் எப்படி நினைக்கிறேன்னாங்க, திராவிட இயக்கங்கள் வந்து ஒன்றாகவும் வலிமையாகவும் இருக்கிறது தான் தமிழ்நாட்டுக்கு நல்லதுங்கிறது தான் என்னோட எப்போதுமே என்னோட உணர்வு.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.